அத்தியாயம் ஐந்து. சம்மதத்தை எதிர்பார்த்து காத்திருந்த நேரம் அனைவரையும் விட வருண் மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்தான். அவன் ஆர்வத்தில் எழுந்தே நின்று விட்டான். அம்மா, அத்தானுக்கு ரொம்ப அவசரம் போல. விளையாட்டாய் சுதா சிரித்து கொண்டாள். பவானி மெல்ல வருணை பார்த்தாள். அவனின் கண்களை நோக்கினாள். என்னம்மா, என்ன சொல்ற? உன்னோட முடிவுதான் எல்லாம். மாப்பிள்ளை கிட்ட உன்னை பிடிச்சிருக்கான்னு கேட்டோம். ஆனா அவர் உன்னோட முடிவுதான் அவரோட முடிவுன்னு சொல்லிட்டாரு. பவானி அப்படியா என்பதை போல வருணை பார்த்து கண்ஜாடையில் பேசினாள். அவனும் ஆமா என்பதை போல கண் சிமிட்டி பதில் கூறினான். இருவரும் கண்களால் பேசிக்கொள்வதை பார்த்து வீட்டிலிருந்த அனைவரும் தங்களுக்குள்ளே பேசி சிரித்துக் கொண்டனர். எனக்கு சம்மதம். அவன் கண்களை பார்த்தபடி கூறியவளுக்கு வெட்கம் பீறிட்டு வந்தது. குடும்பமே சந்தோஷ வெள்ளத்தில் மூழ்கி இருந்தது. கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. நல்ல முறையில் கல்யாணம் முடிந்து வருண் மனைவியானாள் பவானி. இவர்கள் கல்யாணத்திற்கு வருண் சொந்தக்காரர்கள் யாரும் வரவில்லை. கிச்சாவும் சரி பார்வதியும் சரி எவ்வளவோ கேட்டு பார்த்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஃபாரினில் இருப்பதாகவும் இப்பொழுது வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் வந்ததும் ஒரு நாள் அனைவரையும் அழைத்து கொண்டு வருகிறேன் என்று கூறியிருந்தான் வருண். இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து யாருமே இல்லாமல் திருமணம் செய்தது என்னமோ பெண் வீட்டாருக்கு கொஞ்சம் மனசங்கடம் கொடுத்திருந்தது. மாமா, எனக்கு முப்பது வயசு ஆகிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியத்துல சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா என்னோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ரொம்ப அவசரமா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன். இல்லைன்னா எங்க ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் கூட பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப அங்க சில பிரச்சனை, அவங்க எல்லாரும் வர முடியாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் உங்க எல்லாரையும் வச்சு கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன். என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டான் வருண். ஐயோ, என்ன மாப்பிள்ள நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். எத்தனை மாப்பிள்ளை பார்த்தோம். உங்களை மாதிரி நல்ல மனசோட யாருமே என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்க முன்னாடி வரல. இத்தனை பேருக்கு அப்புறம் நீங்க தான் என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. எப்பவுமே நாங்க தான் உங்க காலுக்கு கீழே இருக்கணும். நீங்க ரொம்ப நல்லவர் தம்பி. கிச்சா மருமகனை கையெடுத்து கும்பிட்டார். சரி மாமா, ஏற்கனவே ரொம்ப நாள் வேலைக்கு லீவ் போட்டாச்சு. இதுக்கு மேல லீவ் போட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, சோ போய் தான் ஆகணும். தப்பா எடுத்துக்காதீங்க மாமா, நாங்க இங்க இருந்து கிளம்பணும். வருண் கிளம்ப வேண்டும் என்று சொன்னதும் பவானியின் முகம் தொங்கி போனது. இத்தனை வருடமாய் பெற்றவர்கள் வீட்டில் சந்தோஷமாய் வாழ்ந்தவளுக்கு திடீரென பிறந்த வீட்டை விட்டு செல்வது மனம் கேட்கவில்லை. கண்ணீருடன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள் பவானி. அவனுக்கும் புரிந்தது அவளின் கஷ்டம். ஆனால் இப்படியே பிறந்த வீட்டில் இருந்துவிட முடியாது என்பதனால் அவள் சரியாகட்டும் என்று வசந்துடன் சேர்ந்து வெளியே சென்று விட்டான் வருண். வீட்டில் உள்ள பெண்கள் அனைவரும் சேர்ந்து பல அட்வைஸ் சொல்லி பவானிக்கு புரிய வைத்தனர். பவானிக்கு புரியாமல் இல்லை, ஆனால் மனசு கேட்கவில்லை. நீண்ட நேரம் அமைதியாகவே அமர்ந்திருந்தவள் பின்பு அப்பா வந்து அருகே அமர்ந்து அவளின் கைப்பிடித்து கொண்டார். என்னம்மா, வீட்டை விட்டு போக கஷ்டமா இருக்கா? நான் வேணா மாப்பிள்ளை கிட்ட பேசட்டுமா? ஏற்கனவே இவ்வளவு தூரம் தனக்காக இறங்கி வந்த தந்தைக்கு என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தவள் இதற்கு மேலும் தந்தையையும் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்த மனமில்லை. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லப்பா, எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கத்தானே. நான் அவர் கூட கிளம்புறேன்ப்பா. ஆனா உங்களை எல்லாம் எப்படி விட்டுட்டு இருக்க போறேன்னு தெரியல. நீங்க எல்லாரும் டெய்லியும் என்கிட்ட பேசணும், சரியா?
சிறுபிள்ளை போல கேட்டு வைத்த மகளை புன்னகையுடன் பார்த்தார் கிச்சா. நேரம் ஆனது. பெரிய கார் ஒன்று வந்து வீட்டின் முன்னே நின்றது. அந்த காரை கண்டு அனைவரும் வாயை பிளந்து கொண்டு பார்த்தார்கள். என்னோட கார் தான், வாங்க எல்லாரும் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அன்புடன் அழைத்தான் வருண். இல்ல மாப்ள, நீங்க போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் நிச்சயமா நாங்க எல்லாரும் வரோம். மகள் மற்றும் மருமகனை நல்ல முறையில் வழி அனுப்பி வைத்தனர் பவானியின் குடும்பம். பவானியின் பயணம் ஒரு மலை கிராமத்தை நோக்கி சென்றது. இரண்டு பெரிய மலைகளை தாண்டி வருண் கார் ஒரு சிறிய மலை கிராமத்திற்குள் சென்றது. பவானி அதையெல்லாம் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் இதற்கு முன் இது போன்ற இடங்களை எல்லாம் பார்த்ததில்லை. பவானியின் ஆச்சரியம் கண்டு கொண்டான் அந்த கள்வன். என்ன செல்லம், எல்லாத்தையும் எப்படி பார்த்துட்டு வர? காரை ஓட்டிய வண்ணம் கேட்டு வைத்தான் வருண். இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பா கூட இருந்துட்டேன். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நான் போனதே இல்ல. காலேஜ் படிக்கும்போது டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்பா கூட போயிட்டு வர சொன்னாரு. ஆனா நான் தான் அப்பா அம்மா இல்லாம இருக்க முடியாதுன்னு எங்கேயுமே போக மாட்டேன். இப்ப ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்கிருந்த இயற்கை அழகையும் மரங்களையும் மலைகளையும் பார்த்து ரசித்த வண்ணம் பேசினாள் பவானி. கிராமத்தின் நடுவே வண்டியை நிறுத்தினான் வருண். என்னங்க, ஏதாவது வாங்கணுமா? பவானி கணவனை புரியாமல் பார்த்தாள். இறங்கு பவானி என்றான் வருண் புன்னகையுடன். பவானி ஒன்றும் புரியாமல் கீழே இறங்கி நின்றாள். அங்கு வேலை செய்து கொண்டிருந்த, பைப்பில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த, டீக்கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த அனைவரையும் அழைத்து வந்தான் வருண். எதுக்கு இவர் இவங்களெல்லாம் கூட்டிட்டு வராரு என புரியாமல் இவள் பார்த்து கொண்டிருந்தாள். இவதான் பவானி, இந்த வருண் பொண்டாட்டி என பவானியை ஒரு கையால் அணைத்தபடி சொன்னான். பவானிக்கு வெட்கம் வந்தது. என்னங்க பண்றீங்க? சினுங்கினாள் அவள். இவங்க எல்லாரும் நம்ம சொந்த மாதிரி. எனக்கு இவ்வளவு நாள் தனியா இருக்கும்போது சாப்பிட சாப்பாடு இல்லாம இருக்கும் போதும் இவங்க தான் அவங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவங்க கிட்ட சொல்ல வேணாமா? அந்த கிராம மக்களை அறிமுகப்படுத்தி வைத்தான் வருண். ஆத்தாடி ராசா, உன் பொண்டாட்டி சும்மா அந்த காளி கணக்கா அழகா இருக்காளே என ஒரு பாட்டி பவானி கன்னத்தை பிடித்து முத்தம் கொஞ்சினார். பவானிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பொதுவாக அனைவரும் மகாலட்சுமி மாதிரியே இருக்கன்னு சொல்லி கேட்டிருப்பார்கள். ஆனால் இவர் என்ன காளி மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க? இவள் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். அங்கிருந்த பெண்கள் அனைவரும் இவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏங்க, எதுக்கு எல்லாரும் என்ன இப்படி ஆச்சரியமா பாக்குறாங்க? கணவனின் தோளை சுரண்டினாள் பவானி. இல்ல இல்ல, இந்த ஊர்ல இவ்ளோ அழகா ஒரு பொண்ணு யாருமே பாத்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் என் பொண்டாட்டி எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க என அனைவரின் முன்னிலையிலே பவானியின் கன்னத்தில் பட்டென்று ஒரு முத்தம் வைத்தான் வருண். ஐயோ, என்ன பண்றீங்க? எல்லாரும் பாக்குறாங்க. அவசரமாக கன்னத்தை துடைத்துக் கொண்டாள் பவானி. அவளுக்கு உண்மையாகவே வெட்கம் வந்து விட்டது. சரிங்க பாட்டி, ரொம்ப நேரமா டிராவல் பண்ணி வந்திருக்குமா, டயர்டா இருக்கு, நாங்க கிளம்புறோம் என்று அனைவரிடமும் கூறிவிட்டு மீண்டும் காரை எடுத்துக்கொண்டு எங்கோ சென்றான் வருண். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு ஆள் அரவமில்லாத ஒரு பெரிய மாடி வீட்டின் முன்பு நின்றது அவன் கார். அது ஒரு மூன்று மாடி, இல்லை இல்லை, பெரிய அரண்மனை போலதான் இருந்தது. ஏங்க, நீங்க இந்த வீட்லயா இருக்கீங்க? இது உங்களோட சொந்த வீடா? அந்த வீட்டை அண்ணாந்து பார்த்து ஆச்சரியமாக கேட்டாள் பவானி.
ஆமாமா, என்னோட வீடுதான். வருண் கூறியதும் அதிர்ச்சியாக கணவனை பார்த்தாள். உண்மையா அது உங்க வீடா? சிரித்து கொண்டான் வருண். என்னால இந்த மாதிரி வீடு கட்டணும்னா நான் ஐம்பது வருஷம் வேலை பார்க்கணும், இல்லைன்னா லட்ச லட்சமா லஞ்சம் வாங்கணும். நீ வேற, இது என்னோட வீடு கிடையாது. இது ஏதோ ஒரு பழைய காலத்து மன்னர் வீடு. நான் ஃபாரஸ்ட் ஆபீசர்ல, எனக்கு எங்க கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுக்கணும். ஆனா ஒரு வெள்ளத்துல அந்த வீடு அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால எனக்கு இந்த வீட்டுல இருக்க சொல்லி எல்லாரும் சேர்ந்து சாவி கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல இங்கதான் இருக்கேன். ஓ அப்படியா? எங்க நான் இந்த மாதிரி வீட்டெல்லாம் படத்துலதான் பாத்திருக்கேன். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. எப்படி பார்த்து பார்த்து வீடு கட்டிருக்காங்க அந்த காலத்திலே, ரொம்ப வியப்பா இருக்கு. அந்த வீட்டை மிகவும் ரசித்து பார்த்தாள் பவானி. உனக்கு பிடிச்சதுன்னா சொல்லு, நம்மளே இந்த வீட்டை வாங்கிடலாம். மனைவியை பார்த்து கண்ணடித்தான் வருண். இப்பதான் சொன்னீங்க இந்த மாதிரி வீடு வாங்கணும்னா பல லட்சம் லஞ்சம் வாங்கணும்னு. வருண் பவானியை பின்னே இருந்து கட்டி அணைத்து கொண்டான். என் பொண்டாட்டி ஆசைப்பட்டா என்ன வேணாலும் செய்வேன் என்றவன் அவளின் கழுத்தில் முத்தமிட சிலிர்த்து போனாள் பெண்ணவள். அத்தியாயம் ஆறு. அவனின் முத்தத்தில் சிலிர்த்து போனாள் பவானி. இன்னும் இருவருக்குள்ளேயும் எந்த ஒரு உடலும் நடைபெறவில்லை. கல்யாணம் ஆன தினமே வீட்டிற்கு ஒதுங்கி விட்டாள் பவானி. அதனால் மூன்று நாட்களுக்கு எந்த ஒரு சடங்கும் நடக்க வேண்டாம் என்று தள்ளி போட்டு விட்டனர். இதோ மூன்று நாட்கள் முடிந்த பின்பு அங்கிருந்து கிளம்பி இங்கு வந்து விட்டனர். அதனால் இதற்கு மேல் சடங்கு வைத்துக் கொள்ளலாம் என எண்ணி இருந்தார்கள். செல்லம், நீ என்ன மயக்கரடி. உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாம இருக்க எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அவன் கைகள் மெல்ல அவளின் கைகளினை தழுவி கொண்டு கீழிறங்கியது. அவனின் ஒவ்வொரு தொடுகைக்கும் பெண்ணவள் சிலிர்த்து கொண்டிருந்தாள். என்னங்க இன்னும் சாமி கும்பிடல, வேண்டாங்க. அவனிடமிருந்து மெல்ல விலக முயற்சி செய்தாள். ஆனா எனக்கு வேணுமே. அவன் கைகள் மெல்ல அவளின் கைகளிலிருந்து இறங்கி இப்பொழுது அவளின் இடையை தழுவியது. ஏங்க வேணாம். பெண்ணவள் சினுங்கி ஒதுங்க பார்த்தாள். அவள் இடையை தழுவிய கரங்கள் இரண்டும் மைய பகுதியான தொப்புள் கொடியில் வந்து நின்றது. அவள் உடல் அதிர்ந்து மீண்டது. போடா என சிரித்துக்கொண்டே அவனை தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓடினாள். ஏ பவா நில்லடி, இன்னைக்கு உன்னைய விடவே மாட்டேன் என்று அவனும் பின்தொடர்ந்து ஓடினான். அவளின் கொலுசொலி சத்தம் வந்து வீடு எங்கும் எதிரொலித்தது. அவனுக்கு போக்கு காட்டிக்கொண்டே ஓடினாள் பெண்ணவள். என்ன பிடிக்க முடியாது. அங்கும் இங்கும் ஓடியவள் சேலை முந்தானை அவன் கைகளில் சிறைப்பட்டது. பட்டென்று நின்றது அவளின் கால்கள். மாமா கிட்ட வந்துடு செல்லம். மெல்ல மெல்ல அவள் முந்தானையை பிடித்து அவன் அருகே இழுத்தான் மாயக்காரன். ஜல் ஜல் என்று சலங்கை ஓசையுடன் மெல்ல அவன் இழுப்புக்கு வந்து அவன் மீது மோதி நின்றாள் பெண்ணவள். அவள் முதுகில் முகம் உரசினான். அவள் கண்கள் மூடிக்கொண்டது. அவள் பிளவுஸ் not அவன் கைகளில் சிக்கிக் கொண்டது. அவன் முதுகில் கை கொண்டு கோலமிட்டான். அவள் உடல் சினுங்கியது. அவள் கழுத்து வளைவில் முத்தம் பதித்தான். அவன் பல்தடம் அவள் கழுத்தில் இடம் பிடித்தது. பெண்ணவள் மூடிய இமை இன்னும் திறக்கவில்லை. மெல்ல அவளை அவன் பக்கம் திருப்பினான்.
அவள் கைகள் அவன் சட்டை இறுக பற்றி கொண்டது. அவளின் கோவைப்பழ இதழ்கள் இரண்டும் அவனை பித்தம் கொள்ள வைத்தது. அவன் கண்ட்ரோல் இழந்தான். அவள் கன்னத்தை எச்சில் செய்தபடி மெல்ல அவள் கீழ் உதட்டை நெருங்கினான். அவள் மூடிய சிப்பி இதழ்கள் இரண்டும் அவன் வசம் ஆனது. மெல்ல கீழ் இதழை கடித்து சுவைக்க துவங்கியவன் மேல் உதட்டையும் ஆட்சி செய்ய துவங்கினான். மென்மையாய் ஆரம்பித்த அவன் இதழ் போர் வன்மையானது. அவன் வேகத்தை முத்த போரிலே தாங்க முடியவில்லை பெண்ணவளால். அவன் அவ்வளவு வேகமாக இருந்தான். அவன் கைகள் அவள் இடையை இறுக்கியது. அவன் கைப்பட்ட இடை அவளுக்கு வலி எடுக்க துவங்கியது. அவன் நிலை மீறினான். அவளுக்கு பயம் வந்தது. அவசரமாக அவளின் ஆடைகளை களைந்தான். ஏங்க, இப்ப இப்ப வேணாம், அவள் தயங்கிக் கொண்டே கூறினாள். எனக்கு வேணும். அவன் போதையில் இருப்பதைப் போல பேசினான். அந்த அளவு அவள் மீது போதையாகி போயிருந்தான். சொன்னா கேளுங்க என்றவள் ஒதுங்க முற்பட்டாள். ஆனால் அவன் விடவில்லை. அவள் விலக விலக அவன் பிடி இறுகியது. சேலையை உருவி தூர எறிந்தான். என்ன பண்றீங்க? பதறினாள் பெண்ணவள். எனக்கு நீ வேணும். அவளை தூக்கி நிறுத்தினான். வருண்! அவளுக்கு பயம் தொத்திக் கொண்டது. அவனுக்கு எங்கே அதெல்லாம் கேட்டது? அடுத்த கட்ட நடவடிக்கையான பிளவுஸினை களைவதில் இருந்தான். அவன் கைகள் அவள் உடலில் எல்லையின்றி அத்துமீறி அவள் உடலை வன்மையாக ஆட்சி கொள்ள துவங்கியது. அவனின் ஒவ்வொரு வேகமும் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் பெண்ணவள் கத்த துவங்கிவிட்டாள். இருவரும் ஆடையின்றி ஓர் உடல் ஆனார்கள். அவள் உடலெங்கும் அவன் கை நகை கீறலும் பல்தடமும் முத்திரை பதிந்து இருந்தது. அவள் உடல் சோர்வு கொண்டது. ஓய்வு தேவைப்பட்டது. ஆனால் அவன் விடுவது போல தெரியவில்லை. முடிந்தளவு அவளை ஆட்கொண்டான். வருண், வருண், தள்ளுங்க, வலிக்குது என்றவள் குரல் காற்றில் மறைந்தது. அவள் இதழில் தேன் பருகி கொண்டவனுக்கு அவள் உடல் அதிர்வதைக் கண்டு பட்டென்று விலகினான். ஆடைகள் எதுவும் இல்லா அவள் உடல் தூக்கி வாரி போட்டது. பயந்து போனான் வருண். உற்று பார்த்தான். அவளுக்கு பிக்ஸ் வந்து விட்டது. பவி, பவி! அவள் கன்னம் தட்டினான் பதறிக்கொண்டு. டப் டப் என்று அவள் உடல் தூக்கி போட என்ன செய்வது என்று புரியாதவன் முதலில் ஒரு டவலை எடுத்து அவள் உடலை மறைத்தான். பின் எங்கோ விழுந்து விழுந்து ஓடினான். ஏதோ தேடினான். பின் அவள் அருகே ஓடி வந்தான். இன்னும் அவள் உடல் தூக்கி போட்டது. அந்த இரும்பு சாவியை அவள் கைகளில் திணித்தான். சில நிமிடங்கள் பிறகு அவள் உடல் மெல்ல மெல்ல அமைதியானது. பெண்ணவள் அப்படியே மயங்கி போனாள். சில மணி நேரங்களுக்கு பிறகு கண் விழித்தாள் பவானி. அந்த பெரிய தேக்கு மரக்கட்டிலில் படுக்க வைக்கப்பட்டிருந்தாள். தலை வலித்தது. மெல்ல சிரமம் கொண்டு எழுந்து அமர்ந்தவளுக்கு முதலில் என்ன நடந்தது என சற்றும் ஞாபகம் இல்லை. ஆனால் சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் அவளுக்கு நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்தது. சரியாக அதே நேரம் அவளுக்கு சுட சுட பால் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான் வருண். மனைவி எழுந்து அமர்ந்திருந்ததை பார்த்ததும் தான் வருணுக்கு உயிரே வந்தது.
பவி! வேகமாக அவள் அருகே வந்தவன் அந்த பால் கிளாஸை பக்கத்தில் வைத்துவிட்டு அவளை விட்டு சற்று தள்ளி அமர்ந்தான். செத்தே போயிட்டேன் ஒரு நிமிஷம். அவன் முகத்தில் அத்தனை பதட்டம். மெல்ல அவளின் கைகளை எடுத்து அவன் கைகளுக்குள் பொத்தி வைத்து கொண்டான். எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. அவள் அவனை தேற்ற முயற்சி செய்தாள். இல்லடி, உன்னை அந்த மாதிரி பார்த்ததும் என் இதயம் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எங்க உன்னை இழந்துருவேன்னு நினைச்சு துடிச்சு போயிட்டேன். அவன் கண்கள் கலங்கி போயிருந்தது. அட என்னங்க நீங்க, இதுக்கு போய் குழந்தை மாதிரி கண்ணு கசக்கிட்டு? உங்களுக்கு தான் இது புதுசு, ஆனா எனக்கு பழகி போயிருச்சு. மெல்ல அவன் கன்னத்தை துடைத்து விட்டாள். என் தப்புதான், நான் கொஞ்சம் ஒதுங்கி இருந்திருக்கணும். நீ எவ்வளோ சொன்ன, ஆனா நான் தான் கேட்கவே இல்லை. என் தப்புதான். அவன் வருத்தம் கொண்டான். ஏங்க என்னங்க நீங்க என்ன தப்பு பண்ணுங்க? எல்லாரும் ஆசைப்படுறது தானே, இதுல உங்க தப்பு எதுவும் இல்லைங்க. வீணா ஏன் வருத்தம்? அது எனக்கு அப்படிதான், அதிர்ச்சியான விஷயம் ஏதாவது நடந்தா இப்படி ஃபிக்ஸ் வந்துரும். இதுல உங்களோட தப்பு இல்லைங்க, எனக்கு தான் வருத்தமா இருக்கு. நீங்க ஆசையா நெருங்கி வரும்போது இப்படி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க. அவள் கவலை கொண்டாள். ஏ பவி, என்னடி நீ? நான் தான் மொரட மாதிரி நடந்துகிட்டேன். மெல்ல தயக்கத்துடன் அவளை விட்டு தள்ளி அமர்ந்தான். என்னங்க ஆச்சு? அவன் விலகி அமரவும் அவளுக்கு என்னவோ போல இருந்தது. இல்ல பவி, உனக்கு ஓகே ஆகிற வரைக்கும் நான் உன்னை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் உனக்கு நல்லது. அந்த பால் கிளாஸை அவள் கைகளில் கொடுத்தான். அத்தியாயம் ஏழு. பாலக்குடி, நான் டின்னர் ரெடி பண்றேன். அவளின் தலையை கோதிவிட்டு சென்றான். அவன் ஆசைப்பட்டு நெருங்கி வரும் பொழுது இப்படி ஆகிவிட்டதே அவளுக்கு கவலையாக இருந்தது. ஆனால் உண்மையில் அவன் தன்னை ஆட்கொண்ட விதம் அவளுக்கு ஒருவித பயத்தை கொடுத்தது என்பதுதான் உண்மை. உடல் இனிமையாக இருக்கும் என்றே எண்ணினாள். ஆனால் இத்தனை வலியுடன் இருக்கும் என்று அவளுக்கு தெரியாது. அதில் கொஞ்சம் பயந்து விட்டாள். உடலை ஒட்டிய ஒரு டி ஷர்ட், ஒரு ஷார்ட்ஸ் என்று பக்கா மாடலாக சமைத்துக் கொண்டிருந்தான் வருண். பவானி மெல்ல அந்த கிச்சன் கதவில் சாய்ந்து நின்று கணவன் சமைக்கும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள். ஹே பொண்டாட்டி, என்னடி மாமனை சைட் அடிக்கிறியா? திரும்பி பார்க்காமல் கேட்டான் அந்த கள்வன். திரும்பி பார்க்காம எப்படி நான் வந்தது கண்டுபிடிச்சிங்க? பெண்ணவள் ஆச்சரியமாக கேட்டாள். அதான் நீ வர்றதுக்கு முன்னாடியே உன்னோட கொலுசு சத்தம் வருதே. ஓஹோ, அப்போ அதை வச்சுதான் கண்டுபிடிச்சிங்களா? அவள் இதழில் ஒரு சின்ன புன்னகை. இல்ல. அப்புறம்? உன்னோட வாசனை. வாசனையா? நான் சென்ட் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் எப்படி வாசனை வரும்? அவள் புரியாமல் கேட்டாள். வருண்டி என் கருப்பட்டி. அவள் கையை பிடித்து அவன் அருகே நிற்க வைத்து கொண்டான். அதான் எப்படி? அவளுக்கு தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். அடியே பொண்டாட்டி, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடி. உனக்குன்னு ஒரு பிரத்யேக வாசனை இருக்குடி, அது எனக்கு மட்டும் தெரியும். நீ எங்க இருந்தாலும் I can smell யூடி. அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான்.
ஓஹோ! அவள் தன்னை தானே முகர்ந்து பார்த்தாள். அவளுக்கு அப்படி எந்த ஒரு வாசனையும் தெரியவில்லை. அந்த வியர்வை ஸ்மெல் மட்டும்தான் வந்தது. ஆமா, பேசிட்டு இருக்கும்போது என்னமோ சொன்னீங்களே, என்னமோ ஆ ஞாபகம் வந்துருச்சு. கருப்பட்டி. அது என்ன கருப்பட்டி? நான் உங்களை விட கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கேன்னு குத்தி காட்டுறீங்களா? வருண் அழகாக சிரித்து கொண்டான். <laughs> அப்படிலாம் இல்லடி, எனக்கு உன்னை பார்த்தா அப்படியே கடிச்சு திங்கன்னு போல இருக்கு. அதனால உனக்கு இந்த மாமா வச்சு செல்ல பேருடி இது. சரி, என்ன குக் பண்றீங்க? தள்ளுங்க, நான் குக் பண்றேன். உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? ஏன் நான் குக் பண்ணா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறியா? அப்படி இல்லைங்க, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம், அதுக்கு தான் சொன்னேன். இதுல என்னடி சிரமம் இருக்கு? எனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்ல. இன்ஃபேக்ட் எனக்கு குக் பண்றது ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி போடுறேன் வித் பன்னீர் மசாலா. அவன் அத்தனை ஆர்வமாக அந்த சப்பாத்தியை பிணைகிறேன் என்ற பெயரில் அவளுடன் ரொமான்ஸ் செய்து கொண்டிருந்தான். ஏங்க, எதுக்கு மாவை பிசையாம என்னோட கையை பிசைறீங்க? முதல்ல தள்ளுங்க, நான் போறேன். நான் பக்கத்துல இருந்தா நீங்க வேலை செய்யவே மாட்டீங்க என்று அவள் விலக நினைத்தாலும் விடுவானா அந்த கல்வன்? செல்ல செல்ல சீண்டல்களுடன் எப்படியோ அந்த சமையல் முடிந்தது. சும்மா சொல்லக்கூடாது, அவள் வாழ்வில் உண்ட சிறந்த உணவுகளின் பட்டியலில் கணவன் செய்த உணவும் இடம் பிடித்து விட்டது. அத்தனை ருசியாக இருந்தது அந்த உணவு. நல்லா இருக்கா? அவனே ஊட்டி விட்டான் அவளுக்கு. இதை விடவா ஒரு பெண்ணுக்கு கணவன் அமைந்து விட முடியும்? அவள் சந்தோஷ மிகுதியில் இருந்தாள். உணவு எல்லாம் முடிந்த பின் அந்த மொட்டை மாடியில் நின்று கொண்டிருந்தார்கள் இருவரும். நிலா வெளிச்சம், அதனுடன் இருவரும் கட்டி அணைத்தபடி அந்த காட்சியை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் கனவு மாதிரி இருக்குடி கருப்பட்டி. ஒரு மாதிரி சந்தோஷம், நிம்மதி. எனக்கு எப்படி அதை எக்ஸ்போஸ் பண்றதுன்னு கூட தெரியல. இந்த நிமிஷம் இந்த உலகத்துல என்னை விட எவனும் சந்தோஷமா இருக்க முடியாதுடி. அப்படி வச்சுக்கோயேன். அவளை பின்னிருந்து அணைத்து கொண்டான். நானும் கொடுத்து வச்சுவதானே, என் புருஷன் மாதிரி வேற யாருக்கு இவ்ளோ அன்பான கேரிங்கான அழகான புருஷன் கிடப்பாங்க சொல்லுங்க? என்னோட லக்கி சாம் நீங்க. மெல்ல அவன் நெற்றியில் முத்தம் பதித்தாள். இதுவே அவளுடைய முதல் முத்தம். அடியே, ஃபர்ஸ்ட் கிஸ் டி. நான் அதை ஃபீல் பண்றதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. இன்னொருக்கா குடுடி. ஒரு மாதிரி குழந்தை போல கண்களை சுருக்கி அவன் கேட்ட விதமே அத்தனை அழகு. அதெல்லாம் முடியாது. அவள் மறுப்பாக தலையசைத்தாள். ஏய் ப்ளீஸ், ஒரே ஒரு முத்தா குடுடி. அவன் கெஞ்சினான். முடியாது போடா. அவனுக்கு போக்கு காட்டி ஓடினாள் அவள். என்னது டாவா? புருஷனை டா சொல்றியா? ஓஹோ, அப்படித்தான் சொல்லுவேன். என்னடா பண்ணுவ? ஒரு மாதிரி திரும்பி அவள் இடையில் கை வைத்து ஒற்றை புருவம் உயர்த்தி அவள் கேட்ட விதமே அவனுக்கு அத்தனை ரசனையாக இருந்தது. அடியே, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாத. I can't control myself என்று ஒருவித கிறக்கமான குரலில் சொன்னான். ஹம், நீங்க அப்படியே பக்கத்துல வராதீங்க. நீங்க பொண்ணு பாக்குற அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னீங்க? என்ன இதுக்கு முன்னாடி பாத்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல, எங்க பாத்தீங்கன்னு சொல்லுங்க. அவளுக்கு தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். நான் ஒரு சின்ன வேலையா என்னோட நண்பனை பார்க்க வந்திருந்தேன். அவன் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கான். அப்ப திடீர்னு ஒரு சத்தம் கும்பலா இருந்துச்சு.
என்னடா சத்தம்னு நான் அங்க போய் பார்க்கும்போதுதான் அங்கே துப்பட்டா வச்சு ஒரு பையன் முகத்துல மூடி அவனை அடி வெளுத்து கட்டிட்டு இருந்த ஒரு பொண்ணை பார்த்தேன். அதை அவன் சொல்லும் போது அவள் நெற்றியில் முடிச்சு விழ மெல்ல அவனை திரும்பி பார்த்தாள். எனக்கு புரியல, ஏன்டா அந்த பொண்ணு இவனை அப்படி அடிக்குதுன்னு ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தா. ஒருவேளை அந்த பொண்ணுகிட்ட தான் தப்பா பிஹேவ் பண்ணிருப்பான்னு நினைக்கும் போது அதுதான் இல்ல, அவகிட்ட இல்ல, அவ பக்கத்துல இருந்த கண்ணு தெரியாத பொண்ணுகிட்ட அந்த பையன் தப்பா பிஹேவ் பண்ணிட்டான்னு அந்த பொண்ணுக்கு பதிலா இந்த பொண்ணு அவனை தூக்கி போட்டு பந்தாடிட்டு இருந்தா. ஆனா அப்ப ஒண்ணு மட்டும் எனக்கு புரியல, எதுக்கு இந்த பொண்ணு அவன் முகத்தை மூடி அடிக்கிறான்னு குழப்பம் இருந்துச்சு. கடைசியா எல்லாரும் அந்த இடத்த விட்டு போகும்போது அந்த பொண்ணு சொன்னான், நான் அந்த பையனை அடிக்கும்போது கொஞ்சம் தள்ளிதான் அந்த பையனோட பொண்டாட்டி நின்றுட்டு இருந்தா. ஆயிரம் தான் இருந்தாலும் எந்த ஒரு பொண்ணாலும் தன்னோட புருஷன் இப்படி ஒரு கேடு கெட்டவன், அதுவும் அவ கண்ணு முன்னாடி அவனை அடிக்கும்போது அந்த பொண்ணால அதை தாங்கிக்க முடியாது, அதனாலதான் அவன் முகத்தை மூடி அடிச்சான்னு சொன்னான். அந்த நிமிஷம் அவன் முகமும் அந்த குணமும் என் மனசுல பதிஞ்சு போயிடுச்சு. அந்த பொண்ணு யாருன்னு சொல்லட்டுமா? அவன் சுவாரஸ்யமாக கேட்டான். அது நானு என்று அவன் சொல்வதற்குள் அவள் புன்னகையுடன் சொன்னாள். ஆமா, அடுத்த முறை நான் உன்னை பார்க்கும்போது ஒரு பெரிய கடையில முப்பது ரூபாய்க்கு விலை பேசின நீ ஒரு சாதாரண சின்ன கடையில எந்த ஒரு வியாபாரம் பேசாம முன்னூறு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வந்த. உன் அக்கா ஏன்னு கேட்டப்போ, இங்க எல்லாரும் தப்பாதான் பேர பேசுறாங்க அக்கா, அந்த சின்ன கடை வச்சிருக்கவங்க பாவம், அவங்க அதுல பத்து இருபது லாபம் பார்க்க முடியும், ஆனா அந்த பெரிய கடை அப்படியெல்லாம் கிடையாது, மொத்தமா பாப்பாங்க, நாம அங்கேதான் பேரம் பேசணும்னு சொன்னேன். அவள் கண்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தது. அடுத்த முறை உன்னை கோவில்ல பார்த்தேன். பொதுவா பொண்ணுங்க எல்லாரும் கோவிலுக்கு நல்லா செலவு பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உன் கூட வேலை பாக்குற கொலீக்ஸ் கூட தான் கோவில் வந்திருந்தேன்னு நினைக்கிறேன். மத்தவங்க எல்லாரும் கோவிலுக்குள்ள போக அர்ச்சனை தட்டு அது இதுன்னு வாங்கிட்டு போனாங்க. ஆனா நீ மட்டும் எதுவுமே வாங்கிட்டு போகாம வெறும் கையோட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வரும்போது அங்க பசியில உட்காந்துட்டு இருந்த ஒரு மூணு குழந்தைக்கு கடைக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்த. உன் தோழி எல்லாம் கேட்டாங்க, ஏண்டி பத்து ரூபாய்க்கு ஒரு பூ வாங்கி சாமிக்கு போடல, ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறேன்னு. அதுக்கு நீ சொன்ன பாத்தியா ஒரு வார்த்தை, நீங்க எல்லாரும் அந்த கல்லுல கடவுளை பாக்குறீங்க, நான் இவங்க பசி தீந்து சிரிக்கிற இந்த ஒரு புன்னகையில கடவுளை பாக்குறேன்னு. விழுந்துட்டேன்டி. அடுத்து ஒன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். யாரும் தெரியாத ஒருத்தங்களுக்கு ஏதோ வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்த ஒரு எஸ்எம்எஸ்க்காக உன்னோட இன்டர்வியூ கூட விட்டுட்டு ரத்தம் கொடுக்க வந்த பாரு, அங்கே உன் மனிதாபிமானத்தை பார்த்தேன். உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? யாருன்னு முகம் தெரியாத ஒருத்தங்களுக்கு நீ ரத்தம் கொடுத்தியே, அது யாருன்னு தெரியுமா? அவள் இல்லை என்பதனை போல தலையாட்டினாள். அது ஒரு அஞ்சு வயசு குழந்தை. நான் தான் அந்த குழந்தைய அட்மிட் பண்ணேன். உன்னாலதான் அந்த குழந்தை பொழைச்சது. ஆனா நீ என்னைய பார்க்கல, நான் உன்னை மட்டும்தான் பார்த்தேன். உன்னோட வேலையை விட யாரோ ஒருத்தவங்க உயிர் முக்கியம் நினைச்ச பாத்தியா?
அந்த குணம் தாண்டி உன்னை லவ் பண்ண வச்சது. பவானி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்ப ஒவ்வொரு முறையும் நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்களா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நான் உன்னை ரெண்டு தடவை யதார்த்தமா தான் பார்த்தேன். மத்த ரெண்டு முறையும் ஃபாலோ பண்ணேன். அவன் உண்மையை மறைக்காமல் ஒப்புக்கொண்டான். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை மிஸ் பண்ணேன்னு வை, என்ன மாதிரி ஒரு அன்லக்கி ஃபெல்லோ இருக்கவே முடியாது. நீ கிடைச்சதை நான் செஞ்ச புண்ணியம். அவள் கழுத்து மடலில் முத்தம் வைத்தான். அத்தியாயம் எட்டு. சில மணி நேரங்களுக்கு பிறகு அந்த படுக்கை அறையில் மெத்தையெல்லாம் சரி செய்தான் வருண். ஏனோ தெரியவில்லை, அவளுக்கு அந்த படுக்கையறை வந்ததும் ஒருவித பதட்டம் கூடிக்கொண்டது. காலையில் நடந்ததுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவளையும் அறியாமல் அவள் உடல் நடுக்கம் கொண்டது. ஹே பவி, என்ன அங்கே நின்னுட்டு வந்து படு. அவன் மெத்தையில் விழுந்தான். அவளுக்கு தான் ஏனோ ஒரு தயக்கம். அவள் எதற்காக தயங்கி நிற்கிறாள் என புரிந்து கொண்டவன் சிறு புன்னகையுடன் அவள் அருகே வந்து அவளை கைகளில் அள்ளி கொண்டு போய் அவளை மெத்தையில் படுக்க வைத்தான். அவள் உடல் நடுக்கம் குறையவே இல்லை. காலையில் நடந்து கொண்டது போல இப்பொழுது தன்னிடம் வன்மையாக நடந்து கொள்வானோ? அவள் மனம் சற்று பயம் கொண்டது. ஆனால் அவள் எண்ணியது போல இல்லாமல் வருண் அவள் அருகே நெருங்கி படுத்து கொண்டவன் அவளை இறுக்கி அணைத்தபடி கண் மூடி கொண்டான். பவானிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் ஏதாவது செய்வான் என்றுதான் எண்ணினாள். ஆனால் அவனோ அவளை அணைத்தபடி கண் மூடி கொண்டான். என்னங்க? பவானி தயக்கமாக அழைத்தாள். என்னடி? கண் முழிக்காமல் கேட்டான். வந்து நீங்க? அவளுக்கு எப்படி அதை கேட்பது என புரியவே இல்லை. நான் வந்து? அவள் தயங்கினாள். அவள் எதற்கு தயக்கம் கொள்கிறாள் என சரியாக புரிந்து கொண்டவன் இப்பொழுது கண் விழித்து அவளை பார்த்தான். என்னடி காலையில நடந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணுவேன்னு நினைச்சியா? அதை கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேனா? எனக்கு நீ வேணும்தான். ஆனா உன்னை வன்மையை எடுத்துக்கிற அளவுக்கு நான் கேவலமானவல்ல. ரொமான்ஸ் மட்டும்தான் கல்யாண வாழ்க்கை கிடையாது. எனக்கு நீ இப்படி என் பக்கத்துல இருந்தாவே போதும். தூங்கு. அவள் நெற்றியில் முத்தம் வைத்து உறக்கத்தை தழுவினான் வருண். பவானி கடவுளுக்கு நன்றி சொன்னாள். கடவுளே, நான் எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியம்னு தெரியல. எனக்கு இப்படி ஒரு நல்லவர், என் மனசு புரிஞ்சுக்கிட்டவர் கணவனா கிடைச்சிருக்கார். என்னோட மனம் என்று மனமாற கடவுளுக்கு நன்றி சொன்னாள். சந்திர பகவான் ஆட்சி முடிய சூரிய பகவான் ஆட்சி துவங்கியது. மெல்ல மெல்ல தூக்கத்திலிருந்து கண் விழித்தான் வருண். பக்கத்தில் கையை வைத்து தடவி பார்த்தான். மனைவியை காணவில்லை. பதறிக்கொண்டு எழுந்தமர்ந்தான். பவி, பவி! அந்த வீடு எங்கும் தேடியவன் கிச்சன் பக்கம் சத்தம் கேட்டு அங்கு சென்றான். பவானி அங்குதான் அதிகாலையில் குளித்து முடித்து தலையில் தொண்டுடன் முடியை கூட உலர்த்தி விடாமல் சுட சுட காஃபி போட்டு திரும்பினாள். காலையில் அம்மன் தரிசனம் போல இருந்தது வருணுக்கு. நீ இங்கதான் இருக்கியா? பதறி போயிட்டேன்டி. அவளை அணைக்க வந்தான்.
என்ன பண்றீங்க வருண்? போங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. ஏய், ஒரே ஒரு ஹக். அதெல்லாம் முடியாது, போங்கன்னு சொல்றேன்ல. குளிக்காம என் பக்கத்துல வராதீங்க, போங்க. அவனை அனுப்பி வைத்தாள். சரி. உதட்டை பிதுக்கியபடி ஃப்ரெஷ் ஆகி வந்தவன் தோட்டத்து பக்கம் சென்றான். பவானி அங்கு பூக்கள் பறித்து கொண்டிருந்தாள். அடட, ஒரு பூவே இன்னொரு பூவை கொய்கிறது. ம், சரிதான், காஃபி எடுத்துக்கோங்க. பிளாஸ்கில் வைத்திருந்த காஃபியை ஊற்றி அவன் கையில் கொடுத்தாள். அந்த காஃபியை ஒரு சிப் அருந்தினான். ஆஹா ஓஹோ என பெருமை பீத்தினான். என்னவா? பூக்களை கொய்தவள் கணவனை திரும்பி பார்த்தாள். ஆயிரம் தான் ஃபைவ் ஸ்டார்ல காஃபி குடிச்சாலும் என் பொண்டாட்டி போட்ட மாதிரி வருமா? அருமை, அட்டகாசம். ஓஹோ, அப்ப காஃபில எல்லாமே சரியா இருக்கோ? அவனை ஓர பார்வை பார்த்தாள். பின்ன பக்காவா இருக்கு, சூப்பர் என கையை மடக்கி காட்டினான். அப்படியா என்றபடி அவன் அருகே வந்தவள் அந்த சர்க்கரை எடுத்து அவன் அருகே வைத்தாள். வருண் என்ன என்பதை போல பார்த்தான். என் அருமை புருஷன் குடிக்கிற காஃபில சர்க்கரை போட மறந்துட்டேன், போட்டுக்கோங்க. அவள் சிரிப்பை அடக்கியபடி சொன்னாள். அவன் ஒரு மாதிரி முகத்தை மாற்றி சிரித்து கொண்டான். ஆனாலும் என் புருஷன் ஒரு அக்மார்க் புருஷ மெட்டீரியல். சக்கரை இல்லாத காஃபி கூட அவருக்கு அமிர்தமா இனிக்கும் போல. அவள் கிண்டலாக கணவனை பார்த்தாள். வருண் அந்த மொத்த காஃபியையும் வாயில் ஊற்றிக் கொண்டான். ஐயோ, அதுல சக்கரை போடல. அவள் பதறிக்கொண்டு அவன் அருகே வந்தாள். சக்கரை தானே, இப்ப போட்டுருவோம் என்றவன் உடனே அவளின் கையை பிடித்து இழுத்தான். பவானி வருண் மடியில் வந்து விழுந்தாள். என்ன பண்றீங்க? பெண்ணவள் ஒரு மாதிரி கண்களை உருட்டி அவனை கண்டாள். சக்கரை போட போறேன், காஃபி உள்ள போயிருச்சு, இப்ப சக்கரை போட வேண்டாமா? ஒரு மாதிரி இதழில் குறும்புடன் கேட்டான். எப்படி? அவள் புரியாமல் பார்த்தாள். இதோ இப்படித்தான் என்றபடி அவள் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான் அந்த கள்வன். அவளின் சிவந்த இதழ்கள் இரண்டும் அவனுக்கு அமிர்தமாய் போனது. முதலில் வன்மையாக துவங்கிய இதழ் முத்தம் மென்மையானது. காலம் மறந்து இருவரும் அந்த முத்தப்போரில் மூழ்கி இருக்கும் சமயத்தில் ஒரு சத்தம் கேட்டது. தம்பி! வாட்ச்மேன் தான் அழைத்தார். இருவரும் உடனே அவர்கள் நிலையிலிருந்து விலகி நின்றார்கள். சொல்லுங்கண்ணா. வருண் சங்கடமாய் தலையை கோதி கொண்டான். முத்தம்மா பாட்டி வந்திருக்காங்க. அப்படியா? அவங்கள வந்து கவனிச்சுக்க சொல்லுங்க. சரிங்க தம்பி என்றவர் சென்று விட்டார். வருண் திரும்பி பார்த்தான். பெண்ணவள் வெட்கம் கொண்டு அந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி காய வைத்த துணிகளை எல்லாம் மறுபடியும் உதறி காய போட்டாள். அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. என்னடி பண்ணிட்டு இருக்க? குறும்புடன் அவளை உரசியபடி வந்து நின்றான். ஒன்னும் இல்லை. அவளுக்கு அவன் முகம் காணவே வெட்கம் பிடுங்கி தின்றது. ஓஹோ, ஒன்னும் இல்லையா? அப்புறம் எதுக்கு காய வச்ச துணியெல்லாம் எடுத்து மறுபடியும் காய வச்சிட்டு இருக்க? ஓஹோ, இதுக்கு பேர் தான் வெக்கமா? அவன் சீண்டினான் அவளை.
தள்ளுங்க, நீங்க வேற. அவளுக்கு வெட்கத்தில் முகம் எங்கும் சிவந்து விட்டது. ஐயோ my dear sweet கருப்பட்டி, இப்படியெல்லாம் வெக்கப்பட்டா அப்புறம் எப்படி என்னால வேலைக்கு போக முடியும் சொல்லு? அவன் மீண்டும் அவளை நெருங்கி வரும் சமயத்தில் அவனை விட்டு விலகி நின்றாள் பவானி. பால் குடிச்ச திருட்டு பூனை திரும்பி திரும்பி வருமா? முதல்ல கிளம்புங்க. நான் எங்கடி குடிச்ச? அவன் கிறக்கமாக அவளை நெருங்க முயற்சி செய்தான். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க கிளம்புங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், போங்க. சரி சரி. அப்புறம் பவி, முத்தம்மா பாட்டி வந்திருக்காங்க, அவங்க உனக்கு ஒத்தாசையா இருப்பாங்கடி. எதுவும் வேணும்னா எனக்கு கால் பண்ணு. ஆனா இங்க டவர் இருக்காது, மாடிக்கு போய் பண்ணு. சரிங்க. வருண் வேலைக்கு கிளம்பி சென்றான். பேச்சு துணைக்கு பாட்டியாவது இருக்கிறாரே என்று பவானி பாட்டியிடம் சென்று பேசலாம் என நினைத்தாள். பாட்டி, அவள் அன்புடன் அழைத்தாள். ம். அவர் அவளை நிமிர்ந்து கூட பார்க்காமல் பாலை கடைந்து நெய் எடுத்தார். அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. பாட்டி, உங்களைத்தான். நான் பவானி, அவரோட மனைவி. ம். அவ்வளவுதான். மீண்டும் அதே ரியாக்ஷன். அந்த பாட்டி அவளின் முகம் பார்த்து கூட கதைக்கவில்லை. அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.